You can now make online payments to General Sir John Kotelawala Defence University via GovPay.
இன்னும் 2 தினங்களிலே அந்த போனஸ் ஆசனங்கள் உட்பட அத்தனை மாநகர சபைகள், நகர சபைகள், பிரதேச சபைகளுடைய உறுப்பினர்கள் பட்டியல் வெளியிடப்பட்டவுடன் ஜூன் மாதம் 2ஆம் தேதியிலிருந்து 4 ஆண்டுகளுக்கான பதவிக்காலம் ஆரம்பிக்கும். யாழ்ப்பாண மாவட்டத்தில் யாழ்ப்பாண மாநகர சபையில் தொடங்கி ஏனைய நகர சபைகள், வல்வெட்டித்துறை, பருத்தித்துறை, சாவகச்சேரி நகர சபைகள் தேர்தல்கள் முடிவு தொடர்ந்து பிரதேச சபைகள் நடத்தப்படும். இவ்வாறு தான் இந்த அட்டவணை அமையும். 83ஆம் ஆண்டிலே தேர்தல் அறிவிக்கப்பட்டு தமிழர் விடுதலை கொண்டு அதே போல் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் போட்டியிட முற்பட்ட நேரத்திலே தமிழர் விடுதலை புலிகள் எல்லோரையும் அணுகி தேர்தலை பகிஷ்கரிக்க வேண்டும் என்று கேட்ட காரணத்தால் அந்த தேர்தலை கட்சிகள் புறக்கணித்தன, மக்களும் பகிஷ்கரித்தார்கள், சபைகள் இயங்கவில்லை. 87க்கு பின்னர் போர் காரணமாக வடக்கு கிழக்கிலே பிரதேச சபைகள், மாநகர சபைகள், நகர சபைகள், பிரதேச சபைகள் இயங்கவில்லை. ஆசனங்களை பெற்ற போல பார்த்து அடுத்த தேர்தல் அந்த கணிப்பீடுகளை விடுத்து எதிர்காலத்திலே இனப்பிரச்சனைக்கான தீர்வு எவ்வாறு தமிழ் தேசிய அணிகள் இறுக்கமாக இருக்க வேண்டும் என்பதை மையமாக வைத்து அமைய வேண்டும் என்பதற்காகத்தான் இலங்கை தமிழரசு கட்சி அறிவித்திருந்தது. எந்தெந்த கட்சி முதல் நிலை பெறுகின்றதோ அவர்களுக்கு மாநகர முதல்வர், நகரசபை, பிரதேச சபைகளுடைய தவிசாளர் பதவி விட்டுக் கொடுக்க வேண்டும் என்று அவர்கள் கூறி, அந்த அடிப்படையிலே நாங்கள் சார்ந்திருக்கக்கூடிய தமிழ் தேசிய பேரவை அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் சைக்கிள் சின்னத்திலே போட்டியிட்ட அணி, நாங்கள் அதை வரவேற்று அறிக்கை விடுத்திருந்தோம். அதே போல் 4-4 சபைகளிலே தான் நாங்கள் போட்டியிடுவோம் என்பதை திட்டவட்டமாக அறிவித்திருந்தோம். இலங்கை தமிழரசு கட்சி கொழும்பு யாழ்ப்பாண மாநகர சபையிலே போட்டியிட்டால் வாக்கெடுப்பு ஏற்பட்டால் நாங்கள் இலங்கை தமிழரசு கட்சிக்கு ஆதரவாக வாக்களிப்போம் என்பதை தலைவர் திரு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் அறிவித்திருக்கிறார். ஆனால் இது வந்து போதுமான ஒற்றுமை அல்ல. இந்த சூழ்நிலை பின்னணியிலே தான் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பதில் பொதுச் செயலாளர் திரு சுமந்திரன் அவர்கள் திரு கஜேந்திரகுமாரை தொடர்பு கொண்டு இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலை பற்றி சந்திப்பதற்கு ஒரு நேரத்தை ஒதுக்கியிருக்கார்கள், தினத்தை நேரத்தை ஒதுக்கியிருக்கார்கள். வெள்ளிக்கிழமை பெரும்பாலும் அந்த சந்திப்பு நடைபெறும். இது ஒரு பரந்துபட்ட ஒற்றுமையை நோக்கி செல்ல வேண்டும்.
வெறுமனே இலங்கை தமிழரசு கட்சிக்கும் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸை உள்ளடக்கிய தமிழ் தேசிய பேரவை மாத்திரமல்ல, தமிழ் தேசிய கூட்டணியை பிரதான மூன்று தரப்பை உள்ளடக்கி அது ஒரு புரிந்துணர்வு ஒன்றை செய்வதன் மூலம்தான் இது மக்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். அதே போல் டாக்டர் அர்ஜுனா சுயேட்சை அணி போன்றவர்களுடைய ஆதரவையும் நாங்கள் தேவைப்பட்ட அவருக்கு கொடுப்போம், அவர்கள் எங்களுக்கு தர வேண்டும் என்ற கோரிக்கையும் இதில் அடக்கப்பட வேண்டும் என்பதை துணை தவிசாளர் பதவி சம்பந்தமாக என்ன முடிவை சொல்லப் போகிறார்கள் என்று எங்களுக்கு தெரியாது. இலங்கை தமிழரசு கட்சி சாராய கால்போத்து சாராயத்தை 5000 ரூபாய் பணங்களை வீசி எறிந்த என்று நான் சொன்ன குற்றச்சாட்டு காரணமாக அவர்கள் வல்வெட்டித்துறை நாங்கள் மோதுவோம் தோற்கடிப்போம் என்று கூறிக்கொண்டிருக்கிறார். நான் அவர்களுக்கு தெளிவுபடுத்தி இருக்கின்றேன். ஒரு சில ஆதரவாளர்கள் சொன்ன விடயத்தை கட்சி என்று நீங்கள் எடுத்துக்கொண்டால் அதுக்காக நான் மனவருத்தத்தை தெரிவி. நானாக ஒரு சில ஆதரவாளர் கொடுத்ததை நீங்கள் வழக்கு நீதிமன்றம் சென்றால் நான் நிரூபிக்க தயார். அந்த சாராயம் என்பது 60கள் 70களிலிருந்து இலங்கை தமிழரசு கட்சி போன்ற கட்சிகள், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் போன்ற கட்சிகள் ஆதரவாளர்களால் விநியோகிக்கப்பட்டதை எவரும் மறக்க முடியாது. சமூக ரீதியாக பிற்படுத்தப்பட்ட என்று சொல்ல சமூகத்திலே நிறுத்தப்பட்ட அவரை தோற்கடிப்பதற்கு பல முயற்சிகள் எடுக்கப்பட்ட பொழுது அந்த நேரத்தில் இளைஞர்களாக இருந்த நாங்கள் இரவு பூராகவும் தேர்தலுக்கு முதலாக கம்புகள் தடிகளுடன் சாராய போத்தல் தடை கொடுப்பதை தடுப்பதற்கு எடுத்த முயற்சியிலே வல்வெட்டித்துறை பகுதியிலே ஒரு மைதானத்திலே நாங்கள் இருந்த பொழுது வந்த காரை வழிமறித்து அடித்து கண்ணாடி ஒன்றை உடைத்து சாராய போத்தலெல்லாம் கீழே போட்டு நொறுக்கிய வரலாறு இருக்கிறது. அந்த நேரத்தில் சொன்னது என்ன? ஆகவே இதுபோல் பல சொல்ல முடியும். ஆகவே நீங்கள் யாருக்காவது கோடிக்கணக்கிலே போடுறாண்டா போடுங்கள், விடுங்கள், அதில் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் பல புத்திஜீவிகள் பேராசிரியர் போன்றவர்கள் கூறுவது போல நீங்கள் கூட்டாட்சியை தமிழ் தேசிய அணிகள் சேர்ந்து செய்யுங்கள் என்று சொன்ன விடயத்தை நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். நாங்கள்லாம் பெரும்பான்மையை வந்துட்டு நாங்கள்லாம் ஆளுவோம் ஒன்றல்ல, அவர்களையும் அணைத்து சபைகளிலே செல்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்ற செய்தியை கூறிக்கொண்டு.